தலைக்கு ஆயில் அப்ளை பண்ணும்போது கையில் ஊற்றி பண்ணுவோம். அதில் பாதி ஆயில் கையில் தான் இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து அதில் ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க ஹேரில். அதில் வந்து ஸ்கேல்ப்லேயுமே நல்லாவே படும். நீங்கள் வாக்கு பிரிச்சுட்டு அதில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயில் அதிகமாக வேணும்னா ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஹேர் பக்கத்தில் வச்சு ஸ்ப்ரே பண்ணுங்கள். நிறைய ஏரியா கவர் ஆகணும், கம்மியாக ஆயில் இருந்தால் போதும் அப்படின்னா தூரமாக வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிட்டு சீப்பு வச்சு சீவிட்டிங்கன்னா போதும். பட் ஹெர்பல் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். இந்த மெத்தட் ஹேர் ஃபுல்லாகவே ஆயில் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். குக்கிங்லேயுமே நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். ஒன்ஸ் வெஜிடபிள்ஸ் பாயில் பண்ணிவிட்டு மேலே வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆயில் யூசேஜ் கம்மியாக இருக்கும், ஹெல்த்தியான ஆப்ஷனாகவும் இருக்கும். ரெண்டாவது டிப், நீங்கள் விளக்கில் ஆயில் ஊற்றுறது நான் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஊற்றுவோம். அப்படி இல்லைன்னா பாட்டிலேருந்து டைரெக்டாக ஊற்றுவோம். அது சைடெல்லாம் வந்து வழியறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃபுல்லப் கேப் இருக்கிற மாதிரி பாட்டில்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க வேறு எதுக்காவது வாங்கினது. அந்த கேப்பை யூஸ் பண்ணாலும் சரி உங்கள் பாட்டிலுக்கு ஏற்ற மாதிரி, இல்லை அந்த பாட்டிலே வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணாலும் சரி நீட்டாக இருக்கும். நீங்கள் சாய்ச்சி ஊற்றும் போது நீங்கள் அமுக்கிறத விட்ட உடனேவே அது வந்து ஸ்டாப் ஆகிடும் ஆயில் வர்றது. நிமிக்கும் போது நமக்கு வந்து சைடில் ஆயில் லீக்கேஜே இருக்காது சுத்தமாக. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் லீக்கேஜ் இருக்காது. அதையும் மீறி லைட்டாக உங்களுக்கு ஏதாவது ஒரு க்ரிப்க்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த டிப் ஃபாலோ பண்ணுங்கள். கிச்சனில் ஆயில் பாட்டில்ஸ் யூஸ் பண்ணும்போது ஸ்பூன் போட்டு எடுத்தாலும் சரி, நீங்கள் டைரெக்டாகவே சாய்ச்சாலும் சைடெல்லாம் வழிஞ்சிட்ருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுங்கள். இது ஹேண்ட் டிஷ்யூ. இது இல்லாமல் கிச்சன் ரோல் டிஷ்யூ வருது இல்லையா, அது போட்டிங்கன்னா ஃபுல்லாகவே பாட்டில் கவர் ஆயிரும். ஒருவேளை டிஷ்யூவும் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மல் நியூஸ் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். பட் க்ரிப்பாக இருக்க மாதிரி பேப்பராக யூஸ் பண்ணுங்கள். ஏ ஃபோர் ஷீட்டெல்லாம் செட் ஆகாது, வழுக்கிட்டு விழுந்துடும். இது மாதிரி போட்டு அதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டீங்க அப்படின்னா நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது க்ரீஸி ஆனதுக்கப்புறம் இந்த பேப்பரை வந்து நீங்கள் மாற்றிடலாம். கைக்குமே நல்ல க்ரிப் இருக்கும். நிறைய ரிட்டர்னிங் வியூவர்ஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கிச்சனில் ஆயில் ட்ரே வந்து பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னா ரவுண்ட் பிளேட்ஸ் யூஸ் பண்ணும்போது இது மாதிரி ரொட்டேட் பண்ணி எடுத்துக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் என்ன அப்படின்னா இந்த சைடு கார்னரும் உங்களுக்கு பிளேஸ் வேஸ்ட் ஆகும், அதே மாதிரி அகலமும் அதிகமாக அடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கொயர் ட்ரேஸ் இல்லைன்னா ஸ்கொயர் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அது வந்துட்டு உங்களுக்கு இடத்த நல்லாவே மிச்சம் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி அந்த பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறது இந்த ஸ்கொயர் பிளேட்டுன்னு இல்லை, ரவுண்ட் பிளேட்டாகவே இருந்தாலும் உள்ள கீழே வந்துட்டு இது மாதிரி ஒரு டபுள் சைட் டேப்பை ஸ்டிக் பண்ணிவிட்டு மேலே ஒரு சார்ட் பேப்பர் இல்லை கொஞ்சம் கெட்டியான அட்டை மாதிரி ஏதோ ஒன்று வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பேப்பர் மூவ் ஆகாது. நீங்கள் இது மாதிரி ஆயில் பாட்டிலில் அடுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் அது வெட்டானதுக்கப்புறமா நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிடலாம். நான் சொன்னேன் இல்லையா, ஸ்கொயர் பிளேட்ஸ் யூஸ் பண்ணும்போது என்ன பெனிஃபிட்னா ஓரமாக ஒட்டி வைக்கிறதுக்கும் சரி, அந்த கார்னர் இருக்குது, கார்னரில் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து அதை நீட்டாக இந்த மாதிரி ஃபிட் பண்ண முடியும். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye from My Passion Doodles.